Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
நான் யாரையும் கொலை பண்ணல.
பண்ணியா இல்லையான்னு நான் சொல்றேன்.
நம்ம ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் Trinage ஒன்று இருக்குது. அந்த Trinage பக்கத்தில் ஒரு பூனை கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வருதுக்கா அப்படின்னு சொன்னாங்க. அங்கே ஒரு கிளாஸ் மாதிரி இருந்துச்சு. அதை உடச்சிட்டு சரி கையை உள்ளே விட்டு எடுத்துடலான்ட்டு அப்படியே ஒரு கையிலனா கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரெண்டு கையை அப்படியே உள்ளே விட்டு இழுத்தா ஒரு சின்ன குழந்தை, நிறைய பிளட்டு கீழே, அதோட அவ்வளோ பிளட்டுக்கு நடுவில் மேலாம் எறும்பு, கண்ணுக்குள்ளெல்லாம் எறும்பு, இங்கெல்லாம் அப்படியே ரத்தம்லாம் அப்படியே வந்து தொப்புள் கொடி ஒரு மேலே அப்படியே சாஞ்சிட்டு.
அது பிழைக்கிறது எந்த அளவுக்கு கஷ்டம்னு எனக்கு தெரியுது. அட்லீஸ்ட் ஒரு இந்த டூ டேஸாக காலையில் நானும் இல்லை வேற ஒருத்தர் பார்க்குறோம், ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. எப்படியாவது அந்த குழந்தை ரெக்கவர் ஆகி வந்துடணும் அப்படின்றதான் எனக்கு திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆக்சுவலி எனக்கே தொண்டை அடைக்குது. தொடர்ந்து என்ன பேச அப்படின்றதே கஷ்டமாக தான் இருக்கு.
ஒரு குழந்தைக்கு கால் உடஞ்சிச்சுன்னா அங்கே போயிட்டு இந்த குழந்தைய நம்ம முன்னாடியே பார்த்துருந்தா இன்னும் சீக்கிரம் எடுத்த உடனே பால்லாம் கொடுத்து இந்நேரம் ஆக்டிவாக ஆக்கியிருக்கலாம். ஒரு பெரிய குழந்தைய பார்க்க போயிட்டு ஒரு சின்ன குழந்தைய நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னுட்டு எனக்குள்ளேயே ஒரு குற்றம்.
இல்லை முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஒரு குழந்தை அப்படி தூக்கும் போது அது அந்த உண்மையிலேயே மீளவே முடியல என்னால்.
உங்களுக்கு அதே திரும்ப திரும்பி அந்த அந்த சீன் தான் வருது இல்லை?
திரும்ப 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 அப்படியே வந்துட்டே
கஷ்டம் எனக்கு புரியுதுங்க கண்டிப்பாக.
அது
ஆக்சுவலி குழந்தைய பெத்த பொண்ணும் ஒரு தாயன்னு சொல்கிறதுக்கே அருகதை இல்லை. Yuvarani Bhagyaraj தம்பதிகள் ரெண்டு நாள் முன்னாடி குப்பை தொட்டியில வீசப்பட்ட ஒரு பிறந்த பச்சிளம் குழந்தைய காப்பாற்றி அரசு மருத்துவமனையில சேர்ந்து ட்ரீட்மெண்ட் இப்போ அந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த வீடியோவை பார்த்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா ஒரு பிறந்த குழந்தைய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அரசு காப்பகங்களையோ இல்லை நாலு பேர் கண்ணு படுற இடங்களையோ போட்டிருந்தா அந்த குழந்தைக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது. என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த தம்பதிகள்கிட்டயே கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலி குழந்தை எப்படி காப்பாத்துனீங்க? அன்னைக்கு என்ன நடந்தது?
குழந்தை வந்து நான் செவ்வாய்க்கிழமை ஈவினிங்லாம் கால் பண்ணாங்க. பட்டு செவ்வாய்க்கிழமை மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கே எனக்கு வேற ஒரு சம்பவம் நடந்துட்டு. என்னோடய ஹாஸ்டலில் தாய் தகப்பன் இல்லாத ஒரு பெண், அவளும் குழந்தை தான், பெண் குழந்தை, அவளுக்கு இருபத்தஞ்சி வயசாச்சு. அவள் வந்து யாருமே இல்லை, நம்ம ஹாஸ்டலில் தான் தங்கி வேலை பார்த்து அவளே சம்பாதிச்சு சர்ச்சில் உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அவளே சாப்பிட்டுட்டு இருந்தாள். ரோடை கிராஸ் பண்ண வேலைக்கு போகும்போது மிக மிகவும் அதிவேகமாக வந்த ஒரு பைக் அவளை அடித்து அந்த செகண்டே காலை ரெண்டு அப்படியே திருப்பி உடைச்சிட்டாங்க. அந்த செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் நைட்டு வரைக்கும் நான் வந்து கேகே நகரில் இஎஸ்ஐயில் அவளை அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு கால் பண்ணாங்க. இன்னும் என்னோடய ஹாஸ்டல்லேருந்து பக்கத்து கடையிலேருந்து, நம்ம ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் ட்ரைனேஜ் ஒன்று இருக்குது, அந்த ட்ரைனேஜுக்கு பக்கத்தில் ஒரு பூனை கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வருதுக்கா அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த குழந்தை கூட இருந்ததுனால சரிப்பா நான் வந்து பார்க்குறேன், பூனை தானே, ட்ரைனேஜ் அந்த அது ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது விட்டாச்சு. ரெண்டு நாளாக அந்த குழந்தை கூட ஹாஸ்பிட்டல்லே இருந்துட்டேன். அட்டண்டர் யாரும் இல்லாததுனால நிறைய பேர் ஹெல்ப் கேட்டேன், யாருமே வரல. அதனால நான் அங்கேயே இருந்துட்டேன். புதன்கிழமை ஈவினிங் வந்தேன். அப்போது சவுண்ட் எதுவும் வரல. ஓ பூனை போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது விட்டாச்சு. பதினஞ்சாம் தேதி சாயங்காலம் நாலரை மணிக்கு லேசாக சவுண்டு வருதுக்கா மறுபடியும் அங்கேருந்து பூனை போகலை போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி பூனையாக இருந்தாலும் அது உள்ளே மாட்டிருந்தா நம்ம எடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு கால் பண்ணால் அப்போ இவர் வந்துட்டு இருந்தார் ஆஃபீஸ்லேருந்து. வாங்கப்பா இங்கே கை என்னால் உள்ளே விட முடியல, இங்கே ஒரு ஏதோ சவுண்டு கேட்குதுப்பா அப்படின்னு சொன்னேன், பூனை சவுண்டுன்னு. சரி நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு வேகமாக வந்தார். வந்துட்டு அங்கே நுழைய முடியாத மாதிரி ஒரு இடம், அங்கே ஒரு கிளாஸ் மாதிரி இருந்துச்சு. அதை உடச்சிட்டு சரி கையை உள்ளே விட்டு எடுத்துடலான்ட்டு அப்படியே ஒரு கையிலனா கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரெண்டு கையை அப்படியே உள்ளே விட்டு இழுத்தா ஒரு சின்ன குழந்தை, நிறைய பிளட்டு கீழே, அதோட அவ்வளோ பிளட்டுக்கு நடுவில் மேலெல்லாம் எறும்பு, கண்ணுக்குள்ளெல்லாம் எறும்பு, இங்கெல்லாம் அப்படியே ரத்தம்லாம் அப்படியே வந்து தொப்புள் கொடி இவர் மேலே அப்படியே சாஞ்சிட்டு, அவர் ஸ்மெல் தாங்காமல் குழந்தையும் விடாமல் அப்படியே வச்சுட்டு வாமிட் பண்ணிகிட்டே இருந்தார். ஏன்பா இங்கே ஒரு பாப்பா இருக்குப்பா, வாமிட் அந்த பாப்பா மேலே நான் எடுத்துகிட்டு போகிறேன் நீ வச்சுக்கொண்ட வாங்கி நான் உடனே அணைச்சிட்டு பக்கத்தில் உடனே கார் இருந்தது, என்னோடய ஹாஸ்டல் பொண்ணுங்களோட உதவியோட பூந்தமல்லி மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போனோம். ஆனால் அசைவு இருந்தது. அப்போ இவர் சொன்னார், கண்டிப்பாக முதலுதவி கொடுத்தா குழந்தைய காப்பாற்றிடலாம், நான் எந்த வித பிரச்சனை வரும் இதனால் எதுவுமே நான் நினைக்கவே இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இவர் என்கிட்ட சொன்னார்.
குழந்தை கிடைச்ச இடம் வந்து குப்பை தொட்டியா இல்லை சாக்கடையா?
ஆனால் ஒரு ட்ரைனேஜ் மாதிரி பக்கத்தில், அதுக்குள்ளே
அது ஹாஸ்டல் பக்கத்தில் இருக்க Trinage. நம்ம அது ஹாஸ்டலை ஒட்டி தான் பேக் சைடில் மாதிரி வரும்.
பிறக்கும் போது அந்த குழந்தைய நம்ம ஒரு எறும்பு கடிச்சாவே தாங்க முடியாது, அத்தனை எறும்புக்கு மத்தியில் அந்த குழந்தை இருக்கும் போது இவர் வாமிட் பண்ணுறது கூட என்ன நடந்தாலும் சரிப்பா நம்ம போயிடலாம், இதனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நாம பார்த்துக்கலாம் வான்னு சொல்லிட்டு பூந்தமல்லி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு முதலுதவி கொடுத்தோம். க்ளீன் பண்ண உடனே வாயில் ஒரு மருந்து மாதிரி அவருக்கு போட்ட உடனே கண்ணு ஒரு கண் மட்டும் முழிச்சு பார்த்தாங்க.
கொஞ்சம் லைட்டாக ஒரு ஆக்டிவ், அதாவது ஆக்டிவ் இருந்துச்சு.
ஆமாம், ஒரு கண்ணு முழிச்சு அப்படியே இப்படி பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரிப்பா இதுக்கு மேலே நான் வந்து போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தே அவருக்கு
மேலே இல்லை, போய் சேர்த்த உடனே அட்மிட் பண்ணிவிட்டு இது மாதிரி நான் போ
நீங்கள் எடுக்கும்போது குழந்தை அழுதுச்சா, சத்தம் போட்டுச்சா?
இருக்கு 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 மூச்சு இல்லை இருந்துச்சு.
அழுதாங்களா?
ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு
ம் சரி.
இல்லை ரொம்ப டயர்டு இல்லை,
ஆனால் ரொம்ப கஷ்டம் இல்லை, கொடுமை இதெல்லாம். ஒரு
அப்படி இருந்ததுனால இவர் உடனே
ரொம்ப ரெண்டு நாள். இப்போ அதுதான் எனக்கு ஃபீலு. ரெண்டு நாள் பால் தண்ணி இல்லைன்னா அது பிழைக்கிறது எந்த அளவுக்கு கஷ்டம்னு எனக்கு தெரியுது. அட்லீஸ்ட் ஒரு இந்த டூ டேஸாக காலையில் நான் இல்லை வேற ஒருத்தர் பார்க்குறோம், ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. எப்படியாவது அந்த குழந்தை ரெக்கவர் ஆகி வந்துடணும் அப்படின்றது தான் எனக்கு திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் உயிர் போகணும், இந்த உயிர் எப்படியாவது வரணுன்றதுதான். நான் ரொம்ப எப்பவுமே போல்டாக இருப்பேன். பட் இந்த என்னால் அதுலேருந்து மீளவே முடியல.
தூங்கவே இல்லை ரெண்டு நாளாக, சாப்பிடவும் இல்லை, தண்ணி குடித்தாலும் வாமிட் எடுத்துகிட்டே இருக்காங்க.
ஏன்னா இவளுக்கு பிரசவம் வரும்போது உங்களை சொன்னா என் கூட இருக்கணும் அப்படின்னா நான் டாக்டர்கிட்ட கேட்டேன். டாக்டர் அது மாதிரி சொல்கிறா, அதாவது ஆப்ஷன் இருக்குமா அப்படின்னு. ஓ எஸ், நீங்கள் வில்லிங்காக இருந்தால் பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா அங்கே நீங்கள் வந்து நீங்கள் கூட இருக்கலாம் நாங்கள் பிரசவம் பார்க்கும்போது அப்படின்னாங்க. அப்போ அந்த பெயின் வந்து என்ன ரொம்ப பாதிச்சுது. அத்தனை டாக்டர் இருக்காங்க, கைனகாலஜிஸ்ட் இருக்காங்க, இன்னும் இனிமா கொடுத்துருப்பாங்க, அது கட் பண்ணி விட்டாங்க, என்னென்னவோ அவ்வளோ எக்யூப்மெண்ட் இருந்தும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அவள் அழுவுறதை பார்த்து அப்போ எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. அப்படி ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வருது, ரொம்ப கஷ்டப்பட்டு எதுவுமே இல்லாமல் ஒரு பெத்தெடுத்து இந்த மாதிரியான ஒரு இதில் போட்டு போயிட்டாங்கன்றது கூட, அவள் போனால் கூட பரவாயில்ல, ஆனால் பட் யாராவது கண்ணு எதிரில் எங்கேயாவது வச்சுட்டு போயிருந்தா அந்த இவ்வளோ அந்த குழந்தை தீவிர சிகிச்சைக்கு போகிற அளவுக்கு வந்திருக்க தேவையில்லை. பட் எப்படியாவது அந்த குழந்தையை காப்பாற்றணுன்றது தான் எனக்கு இப்போது அதை அதை பொழைச்சி வந்துடணும். வாழ்நாளில் இந்த குழந்தை நல்லபடியாக வந்துச்சுன்னா எனக்கு இவளுக்கு அது ஒரு வாழ்நாள் அச்சீவ்மெண்ட் மாதிரி தான். எவ்வளோ நீ பண்ணாலும் ஒரு உயிரை அது வரணும். நல்ல சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க, மேக்சிமம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டுட்டு இருக்குன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் சப்போர்ட் நம்ம மெடிசன் சப்போர்ட்ல தான் போகுது. அந்த எங் பாப்பா இப்போ ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. பட் இருந்தாலும் வந்து இன்னும் எதுவும் எங்களால் சொல்ல முடியாது, எங்களால் மேக்சிமம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னாங்க.
நாங்கள் இத்தனை நாள் செஞ்ச சர்வீஸை விட ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலி எனக்கே தொண்டை அடைக்குது. தொடர்ந்து என்ன பேச அப்படின்றதே கஷ்டமாக தான் இருக்குது. ஆக்சுவலி குழந்தைய பெத்த பொண்ணும் ஒரு தாயின்னு சொல்கிறதுக்கே அருகதை இல்லை. குழந்தைய தூக்கி இப்படி இறக்கமே இல்லாமல் போட்டு போயிட்டாங்க. எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. குழந்தைய பார்த்து எடுத்து காப்பாற்றினவங்க விடுற கண்ணீரில் இருக்கிற அவ் அவ்வளோ ஒரு ஆழமான அந்த வருத்தமும் அன்பும் பெத்த தாய்க்கு இல்லாம போயிடுச்சு. முறை தவறி பிறந்த குழந்தையோ எப்படியாப்பட்ட குழந்தையோ, குழந்தை அதை சுமந்து பெற்றுட்டு எப்படி இப்படி போட்டுட்டு போக முடியுது? இன்னைக்கு நியூஸ்ல இந்த ஒரு குழந்தைய பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், அதை காப்பாத்தினவங்களை உட்கார வச்சு அது என்னன்றதை பேசிட்டு இருக்கோம். நிறைய இந்த மாதிரி நடக்குது. இதை பாக்குறவங்க இந்த மாதிரி ஒரு தப்பை ஒரு பொண்ணு எப்பயுமே செய்ய துணியாதீங்க. ஏற்கனவே இந்த தம்பதிகள் நிறைய பேருக்கு நீங்க உதவி பண்றீங்க இல்லையா? எனக்கு yuvarani யை தெரியும், சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, படிக்க வைக்கிறாங்க நிறைய குழந்தைங்கள, ரத்தம் கொடுக்குறாங்க, மாசம் மாசம் போய் ரத்த தானம் பண்றாங்க. இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட நிறைய மக்களுக்கு வீடு இல்லைன்னா வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு உதவிகள் இந்த சமூக சேவை செய்யறது வந்து அவங்க ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. அதனால்தான் அவங்க லேடிஸ் ஹாஸ்டல் நடத்தினாலும் அது பக்கத்துல குழந்தைய எடுக்கும் போது தனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு நீங்க போய் காப்பாத்திருக்கீங்க.
காப்பாத்துனது மட்டும் இல்லை, நம்ம உடனே அதை வந்து இதை வந்து அரசாங்கத்தை தெரியப்படுத்திடணும்.
ஆ சட்ட ரீதியா நம்ம
பட்டு எந்த எதானாலும் நம்ம என்னவோ அதை நம்ம செய்யணும் அப்படின்னு காவல்துறைக்கு உடனே தகவல் கொடுத்தோம்.
ஆனால் நீங்கள் ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் ரன் பண்ணி அது பக்கத்தில் குழந்தை எடுத்தால் கூட நீங்கள் வந்து பயப்படாமல் அந்த குழந்தையை காப்பாற்றணும். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நேர்மையாக என்ன நடந்ததுங்கிறத சொல்லணும், காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறதையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹாஸ்டல்ல உள்ள பெண்களும் நல்லா
இட்ஸ் கிரேட்டுங்க. அதை காவல்துறையோட விசாரணை இப்போ எப்படி இருக்கு? லேடிஸ் ஹாஸ்டல் வராங்களா? எந்த அளவில் இருக்கு விசாரணை? உங்களோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
பக்கத்தில் எல்லாமே என்கொயரி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்
எப்போ வந்தாலும் ஒரு லேடி மேடம் வருவாங்க.
ம்
அந்த மப்சில் வந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இதெல்லாம் வந்து எனக்கு காவல்துறை நினச்சா கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது.
அப்படியா?
ஏன்னா வந்து நீங்கள் போலீஸு அப்படியே உள்ளே பந்தாவா எல்லாம் வந்தாங்கன்னா பேனிக் ஆயிடுவாங்க.
போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்தா?
ஆமாம், வந்தால் பேனிக் ஆயிடுவாங்க.
ம்
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு மேடம் அவங்க வந்து ம நைட்டில் வந்து அன்யூனிஃபார்மில் வந்து பசங்களை ரொம்ப கேர் எடுத்து என்னாச்சு உங்களுக்கு எதாவது தெரியுமா அது விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம் ஓ ம்
நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க மேடம், நான் உங்களுக்கு நீங்கள் வந்து நீங்களே கூட விசாரிக்கலாம் அப்படின்னா. அப்புறம் அவங்களும் வந்து நம்ம ரூமில் ஏதாவது ஒவ்வொரு ரூமாக விசாரித்தாங்க. எல்லா ரூமையும் செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு மேபி இங்கே இருக்கிறவங்களுக்கு அப்படி தெரியலப்பா, இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்க, யார் எப்போ ஜாயின் பண்ணது அந்த மாதிரின்னு.
ம்
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் போலீஸ் சப்போர்ட் பண்ணுறோம். போலீஸும்
எங்க பெண்களும் அவங்களுக்கு ஒத்துழைச்சிருக்காங்க.
லேடிஸ் ஹாஸ்டல்ல உள்ள தங்கி இருக்கிற
எல்லா பெண்களும்
ஆமாம்,
பெண்களும்
நைட்டு ரெண்டு மணி வரைக்கும்
அவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து அக்கா விட்டுறாதீங்க, எங் அந்த யார்
ம்
அந்த பொண்ணை யாருன்னு விட்டுறக்கூடாதுக்கா.
எவ இது
குழந்தைய தூக்கி வீசின
ஆமா,
யாருன்னு எப்படியாவது
பெண் யாருன்னு.
ஏன்னா அவங்க அந்த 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 சத்தத்தை ரெண்டு நாளா கேட்டுட்டு இருந்த ஒவ்வொன்றும் டெய்லி ஒவ்வொரு பெண்களும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அக்கா நம்ம தப்பிக்கவே விடக்கூடாது, நம்ம ஹாஸ்டலுக்குள்ளேயே போலீஸ் வந்தாலும் நம்ம அலோவ் பண்ணுவோம்க்கா, நம்ம ஹாஸ்டலுக்கு எந்த கெட்ட பேரும் வராதுக்கா, உனக்கு அப்படிலாம் வராதுக்கான்ட்டு அவங்க நான் நான் டெய்லியும்
ஓ
இல்லை, அவங்க ரொம்ப நீங்கள் நீங்கள் வருத்தப்படாதீங்க, நாம நீங்கள் அதனால் ஹாஸ்டலில் இருந்தால் என்ன, நாங்கள் பார்த்து நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுறோம்.
பசங்க எல்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணி
ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
என் ஹாஸ்டலில் உள்ள பெண்கள்லாம் என்ன, நாங்கள் இருக்கோம்க்கா, அவளை
எங்களுடைய ஆசை
அதுவும் பெரிய விஷயம் இல்லையா? நாங்க இந்த லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கி இருக்கோம், எங்களை வந்து போலீஸ் விசாரிக்கணும்னா பயப்படாம அந்த பிள்ளைங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கறது.
கண்டுபிடிக்க ஆ நாங்கள் இருக்கோம், போலீஸ் விசாரிக்காங்க ஆ சொல்லாம ஒவ்வொரு போலீஸார் வந்து உள்ளே வாங்க சார், உட்காருங்க சார், சார் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா, நாங்களும் இங்கே ரோட்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஒ பக்கத்து வீட்டு கேமரா எல்லாம் எங்கள் பசங்க போய் செக் பண்ணிட்டு வேற ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு அவங்க தூக்கம் இல்லாமல்
ஓ! ஆ. ஆ. ம். ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
பசங்களும் எனக்கு இப்போதைக்கு குழந்தை அவ வந்துட்டான்னா வேற என்னன்னாலும் நாம பார்த்துக்கலாம்.
ம்.
எ எங்ககிட்ட உண்மை இருக்கு, நாங்கள் அதனால தான் நாங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எங்ககிட்டயே தப்பு இருந்தாலும் தண்டனை கொடுங்க, வெளியில எந்த தப்பு இருந்தாலும் நீங்கள் தண்டனை கொடுக்கணும்.
குழந்தையோட நிலைமை இப்ப எப்படி இருக்குப்பா? ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு?
அதான்க்கா நேற்றுலாம்
தீவிர சிகிச்சை.
உடம்பு எப்படி இருக்கு?
தீவிர சிகிச்சையில் இருக்காங்க.
ம்.
பட் இப்போ கூட டாக்டரை பார்த்துட்டு தான் வரோம்.
இன்னைக்கு காலையில கூப்பிட்டு அதான் சொன்னாரு,
ம்.
இது மேக்ஸிமம் மெடிசன் சப்போர்ட்டில் இருக்குது. பட் குழந்தை வந்து ரெண்டு நாளாக ஃபுட்டு இல்லாமல் இருந்ததுனால அவளுக்கு கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்குது உள்ள.
ம்.
பட் யூரின் யூரின் இல்லாமல் இருந்துச்சு.
யூரின் அவளே இப்போ யூரின் பண்ண
மெடிசன் கொடுத்தோன்னே யூரின் போயிருக்கு, ஹார்ட் பீட் இருக்குது, மெடிசன் சப்போர்ட்டில் தான் இருக்குது.
ஓ!
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட பார்த்துட்டு வரோம்.
குழந்தைக்கு வந்து அதிர்ஷ்டலட்சுமின்னு நீங்க பேர் வச்சிருந்தீங்க இல்லையா? குழந்தை எப்படி இருக்கா பார்க்கறதுக்கு?
அவ நான் நான் இப்போ வந்து ஃபீல் பண்றது என்னன்னா, ஒரு குழந்தைக்கு கால் உடஞ்சிச்சுன்னு அங்கே போயிட்டு இந்த குழந்தைய நம்ம முன்னாடியே பார்த்துருந்தா இன்னும் சீக்கிரம் எடுத்த உடனே பால்லாம் கொடுத்து இந்நேரம் ஆக்டிவாக ஆக்கியிருக்கலாம். ஒரு பெரிய குழந்தைய பார்க்க போயிட்டு ஒரு சின்ன குழந்தைய நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ
இல்லை, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா
ம்.
அப்படின்னுட்டு எனக்குள்ளேயே ஒரு குற்றம். நானே நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன்னா, நான் பார்க்கறதுக்கு லேட் ஆயிடுச்சோ.
ம்.
பிறந்தோடனே.
நாங்கள் வெயிட் பார்க்கும்போது ஒன்று எழுநூறு தான் இருக்காளே வெயிட்டு.
குழந்தை எப்படி இருந்தா பார்க்கறதுக்கு? ம்.
மற்றபடி அவள் முன்னாடியே பார்த்துருந்தா ஒரு வேளை ஆக்டிவாக இருந்திருப்பா.
ம்.
மற்றபடி ரொம்ப நல்லா அழகா கழுவுன உடனே நல்லா வெள்ளையா அழகா இருந்தா குழந்தை.
ம்.
ஒரு பல்லு ஸ்டார்ட் ஆகிருக்கு வயிற்றுக்குள்ளேயே.
அப்படியா?
சில குழந்தைக்கு தான் பல்லு முளைக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதிர்ஷ்டம் பண்ண சில குழந்தைக்கு தான் பல்லு முளைக்கும்னு சொல்லுவாங்க. பாப்பா கூட ஒரு சைடு நாங்கள் நர்ஸ் பார்த்தோன்னு சொன்னாங்க, அக்கா பாப்பாவுக்கு ஒரு பல்லு உள்ளேருந்து வந்திருக்கு பாருங்களேன், அது வந்து மூணு மாதத்துலேயே வெளில வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் நானே பார்த்தேன். அவளை க்ளீன் பண்ணிட்டு வாயில் கையெல்லாம் விட்டு எடுக்கும்போது தான் அந்த பல்லே நான் பார்த்தேன். அழகாக ஒரு மாதிரி இந்த ஷேப்பில், நேர்மையான ஒரு ஷேப்பில் நல்லா அழகாக இருந்தாங்க குழந்தை.
ம். இப்போ ரெண்டு நாளா இந்த குழந்தைய வந்து நீங்க காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கீங்க இல்லையா? உங்களுடைய மன உளைச்சல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு?
உண்மையை சொல்ல போனால் ரெண்டு நாளாகவே நான் இன்னும் சாப்பிடல. கடையில் டீ மட்டும்தான் சாப்பிட்டுட்ருக்கேன்.
இன்ன வரைக்கும் இது வரைக்கும் சாப்பிடவே சமைக்கவே இல்லை.
வீட்டில் வீட்லேயும் வீட்டில்
என் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்றதே மறந்து.
அவங்கள மட்டும் காலையில் சப்போர்ட் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துடுவோம்.
ம்.
அப்புறம் போலீஸ் என்கொயரினா அங்கே போவோம். அவங்களும் சரி நீங்கள் ரொம்ப இதுவாகாதீங்க, ஓ நீங்கள் வந்து என்ன சொல் நல்லது தானே பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, போலீஸும் சப்போர்ட் பண்ணாங்க.
பயம் அப்படி அதுக்காக இல்லை.
பயம்னா இல்லை, நீங்கள் போலீஸ் அது இதுன்னா சில பேர் என்ன சொல்கிறது, சரௌண்டிங்லாம் நம்மளை பற்றி போலீஸ்லாம் வருது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அதெல்லாம் நீங்கள் நம்ம நான் அதை பற்றிலாம் ஒரி பண்ணிக்கல.
ம்.
எதுனாலும் யார்
அந்த அந்த ஸ்டேஷன் எங்கள் பூந்தமல்லி ஸ்டேஷன், இப்போ எங்கள் பூந்தமல்லி ஸ்டேஷன் ஆயிடுச்சு. அங்கே இருக்க எல்லாரும் என்னோட சகோதரன் சகோதரிங்க மாதிரி.
இல்லை, நாங்கள்
நான் போகும்போதெல்லாம் ஹக் பண்ணி சொல்லுவாங்க,
ம்.
நல்லது பண்ணியிருக்கீங்க.
நீ நீ வருத்தப்படாத, நீ ஏன் எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து வந்து மயக்கம் போட்டு போட்டு விழுந்துட்டு இருக்க, ஆ ரொம்ப ஏதாவது பேசிட்டு இருக்கும்போது விழுந்துட்டா சொல்லுவாங்க.
ஓ! நீங்க மயக்கம் போட்டு விழுறீங்க.
அப்படி
லோ ஏற்கனவே லோ பிபி இவளுக்கு, அது சாப்பிடாம ரெண்டு நாளாக, பட் நம்ம தேத்திட்டு சாப்பிடணும்.
என்ன மயக்கம் போட்டு விழுறது? ஆ.
பட் இருந்தாலும் அந்த குழந்தை எப்படியாவது வரணுன்றதுனால, அது இல்லாமல் அது ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு புரியுதான்னு தெரியல அந்த ஃபீலிங்கு. ஒரு குழந்தை அப்படி தூக்கும்போது அது அந்த உண்மையிலேயே மீளவே முடியல என்னால்.
கரெக்ட்டு. உங்களுக்கு அதே திரும்ப திரும்பி அந்த அந்த சீன் தான் வருது இல்ல?
திரும்ப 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 அப்படியே வந்துட்டே
கஷ்டம் எனக்கு புரியுதுங்க. கண்டிப்பா.
அது பசி பசிக்கல, அது ஒரு மாதிரி இருக்கு ஃபீலிங். அது என்னன்னு தெரில. எப்படியாவது பாப்பா மீண்டும் கைக்கு வந்துச்சுன்னா.
நம்மள மாதிரியே மத்தவங்கள நேசிக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க உங்க குடும்பம் அப்படின்றத தாண்டி அந்த குழந்தைய வந்து சக உயிர், நம்ம உயிர் இப்படி அது கஷ்டப்படுதேன்னு நினைக்கிறதுனால தான் ரெண்டு நாள் கழிச்சு இன்னுமே அந்த கண்ணீர் வருது.
ஆமா, ஏதோ ஒரு உயிர்.
ரெண்டு நாளா அவர் சாப்பிடலீங்களா நீங்க ரெண்டு பேரும் சரியா? ஆ குழந்தை நல்லா ஆயிடுங்க, நம்புங்க.
அப்படிலாம் இல்லை.
எல்லாரோட மக்களோட எல்லாரோட ப்ரேயர்ஸும் இருக்கு. குழந்தை நல்லா ஆயிடும், நீங்க தைரியமா இருங்க. எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோட ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் ரன் பண்ணாலும் இதுதான் நடந்துட்டு இருக்குன்னு குழந்தைய காப்பாத்திருக்கீங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும், நம்புங்க. இந்த மாதிரி குழந்தைய போடுறவங்களுக்கு நீங்க சொல்ற விரும்புற விஷயம் என்ன?
முறையில் பிறந்த குழந்தை முறையான குழந்தை. இல்லி இல்லிஜினிமேட் கப்புளாக இருந்தால் கூட பிறக்கிற குழந்தை லெஜினிமேட் குழந்தை அப்படின்னு சொல்லி சட்டத்தில் சொல்லுவாங்க. பட் அந்த குழந்தை வந்து சட்டப்பூர்வமான குழந்தை தான். இந்த மாதிரியான என்ன சொல்கிறது, இவங்கெல்லாம் உங்களுக்கு வேணான்னா இன்னொன்று நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த குழந்தை எங்களுக்கு கொடுப்பீங்களா, எங்களுக்கு கொடுப்பீங்களா, நாங்கள்
எனக்கு மெசேஜ் கிட்டத்தட்ட டெய்லி ஒரு ஐநூறு கால் வந்து,
ஓ!
அப்படி வந்துடுது.
அப்படியா?
ஆமாம்,
குழந்தைய யாரெல்லாம் கேட்டு உங்ககிட்ட தொடர்ந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க?
யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, பத்து வருஷமா இல்லை, அஞ்சு வருஷமா இல்லை, அக்கா கொடுத்துருவீங்களா, நீங்கள் வாங்கி எங்ககிட்ட கொடுத்துருங்கன்னுட்டு கிட்டத்தட்ட ஒரு டெய்லி ஒரு அந்த கால்ஸ் அட்டன் பண்ணவே முடியல.
ம். ம்.
சில சமயம் ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிடலாமான்னு நினைப்பேன்.
ஓ!
ஆனால் அவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு அவங்க கேட்குறாங்க, அதை நம்ம நிராகரிக்கக்கூடாதுன்னு நான் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ம்.
சட்டப்பூர்வமாக அங்கே வந்து ஒரு ஃபார்ம் கொடுக்கணுமா, அதை எப்படி கொடுக்கணும்னு நான் கேட்டேன்.
அது அரசாங்கம் ப்ரொசீஜர் என்னவோ பா, ஃபஸ்ட்டு குழந்தை நம்ம வரட்டும், நார்மல் வார்டுக்கு மாறணும்.
ம். வரட்டும்.
அது நான் நார்மல் வார்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
ம்.
இப்போதைக்கு குழந்தை எப்படியாவது நம்ம ரெக்கவர் ஆகி வரணும். அது கடவுள் கையில் தான் இருக்குது.
ஆக்சுவலா அந்த குழந்தைய தூக்கி வீசும்போது அந்த தொப்புள் கொடியோட அந்த உறுப்பு எல்லாமே அதோட சேர்ந்து இருந்தது அப்படின்னு
ஆமாம்
ஆமாம்,
சொல்லியிருந்தீங்க. அந்த ரெண்டு நாளா தொப்புள் கொடியெல்லாம் கிளீன் பண்ணாம போட்டதுனால குழந்தைக்கு எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கும் அது?
ஆமாம், இன்ஃபெக்ஷன் ஆயிடும். இந்த உள்ள கொடியோட உள்ள
அதான் அஃபெக்ட் ஆகிருக்கும் போல இருக்குது. டாக்டர் தான் சொல்கிறாங்க, அது
ம்.
தொப்புள் கொடி அங்கேயே இருந்ததுனால, நஞ்சோட இருந்ததுனால
ம்.
ஏதோ அஃபெக்ட் ஆகிருக்கும், உள்ள இன்ஃபெக்ஷனுடைய மேக்ஸிமம் இன்ஃபெக்ஷன் தான் அப்படின்னு தான் டாக்டர் சொன்னாங்க.
பாப்பாக்குள்ள அஃபெக்ட் ஆயிருக்கும்.
ம்.
இன்ஃபெக்ஷன்லேயே மேக்ஸிமம் ஆயிருக்கு.
பட்டு பார்க்கலாம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் பண்ணுறோம் சார். இருந்தாலும் ரொம்ப கிரிட்டிக்கல் தான் இருக்குது, மேக்ஸிமம் நாங்கள் சப்போர்ட் கொடுக்குறோம் அப்படின்னு
இதுவாக இருந்ததுன்னா சொல்லிட்டு சப்போர்ட் கொடுக்குறோம், நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல இடத்துல குழந்தைய தெரியற மாதிரி வச்சிருந்தா இந்நேரம் நான் அவளை எங்கேயோ ஜம்முன்னு இந்நேரம் கை கால்லாம் அசைச்சி இருக்கிற அளவுக்கு பண்ணியிருப்பேன்.
ஆனா இன்னொரு பக்கம் ஆ
வாசப்படியில வச்சிருந்தா
வாசப்படியிலே வச்சு.
வச்சுட்டு போயிட்டு
இந்நேரம் போயிருந்தா இந்நேரம் அவளை நான் ராணி மாதிரி வச்சிருந்தேன். இந்த ராணியோட அவளை ராணி ஆக்கிட்டு இருந்தேன்.
ஆக்கிறதுக்கான
ஆனா அந்த குழந்தைய யாரு வீசிட்டு போனாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து
தண்டனை
இல்லை, அதுதான் இவங்க கம்ப்ளைண்ட்
ஒரு பெண்ணுக்காவது தண்டனை வாங்கி கொடுத்தாதான் இந்த மாதிரி இன்னொருத்தர் வந்து இந்த தப்பு பண்ண
அதுதான் நான்
செய்யக்கூடாது.
அதுதான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
மாட்டாங்க இல்ல? ஆ
இவங்க தான் கம்ப்ளைண்ட்ரு.
நீ நான் கண்டிப்பா
ஓகே
இது மாதிரி எனக்கு
எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க.
கொடுங்க.
அது யாரா இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தண்டனை தண்டனை தான்,
கண்டுபிடிச்சி நீங்கள்
ம்
அதை மாற்றுக்கிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்தேன்.
இந்த மாதிரி நம்ம நிறைய செய்திகள்லேயே கடந்து போகிறோம். குழந்தைய வீசிட்டு போயிட்டாங்க, குப்பை தொட்டியில் குழந்தை இருந்தது, சாக்கடையில் கடந்தது அப்படின்னு சொல்லி.
ஆ அது யாருன்னு தெரியல
ஆனால் அதை வீசிட்டு போனவங்க யாருன்னு இது
அது யாருன்னு
தெரியல.
வரைக்கும் கண்டுபிடிச்சு ஒரு நியூஸும் வரல.
பட் அது என்னன்னா இல்லை, அது அதனால தான் இந்த வாட்டி ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் கொடுத்து
அந்த மாதிரி யாரையாவது கண்டுபிடிச்சு தண்டனை கொடுத்தோம்னா
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ரோட்ல இருந்து யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
கொடுக்கல.
ஆனா நாங்க நாங்க ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் கண்டிப்பா கண்டுபிடிச்சு கொடுங்க, கண்டுபிடிக்கணும், நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம், நாங்களும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம் கொடுக்கணும். ம்
தூக்கம் இல்லாம சில டைம் பாப்பா ஞாபகம் இருக்கும், சில டைம் கண்டிப்பா உன்னை கண்டுபிடிப்பேன் நான்.
உங்களை பற்றி சொல்லுங்க. சமூக சேவை அப்படிங்கிறது வந்து எல்லாரும் பண்ணிட முடியாது. நீங்க வந்து பல வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
அதை வந்து நான் வந்து சமூக சேவைன்னு எனக்கு தெரியாம தான் நான் பண்ணிட்டே இருக்கேன் இருந்தேன்.
ம்
ஓ இதுதான் சமூக சேவையான்னு இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எத்தனை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல இருந்தே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் அப்போ இல்லை ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்து யாராவது ஃபுட்டு இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டில் இருக்க ரைஸு பருப்பு எல்லாம் தெரியாம கவரில் போட்டு கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சுட்டு வந்துடுறது, அந்த மாதிரி வேலை சின்ன வயசுல இருந்தே செஞ்சுட்டு இருந்தேன்.
ம் இந்த சமூக சேவைங்கிற இடத்துல நீங்க ரெண்டு பேரும் எப்படி இணைஞ்சீங்க?
இல்லை, அவரு அவர் சின்ன வயசுல இருந்து அவரு நாட்டுக்காக செய்யறது அந்த மாதிரி கம்யூனிஸ்டம் அந்த மாதிரி
இல்லை, அது இது சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அதில் இந்த தேசப்பற்று இதெல்லாம் கொஞ்சம் நிறைய புக்ஸு மேபி எனக்கு சொல்லிக் கொடுத்த சார்ஸ் யாராக வேணாலும் இருக்கலாம்.
ம்
பட் என்னுடைய கைட்லைன் பண்ணவங்க எல்லாமே இந்த சொசைட்டி நல்லா இருக்கணும், சமூக விடுதலை அடையணும், பெண் விடுதலை அடையணும். பெரியார் படிச்ச படிச்சிருக்கேன் சின்ன.
ம் உங்க வீட்டில் பார்த்தேன், பெரியார் புத்தகங்கள், அம்பேத்கரோட புத்தகங்கள் தான் நிறைஞ்சிருந்தது.
அதுக்கு கீழேயே.
ஆண்களோட பெண்கள்கிட்ட பொறுப்பை படித்தா வீட்டையும் சரி சமூகத்தையும் நல்லா பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் அவள் பண்ணுறதை நான் எதுவும் தடை பண்ணுறதில்ல. சரி நீ பண்ணு. இப்போ தூத்துக்குடியில் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸே எல்லாம் ஆளுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்க. ஹாப்பியாக.
எங்கேருந்து உங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சு இப்போ இந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துருக்கீங்க?
இல்லை, நாங்கள் சென்னை நான் வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான் எனக்கு. டென் தௌசண்ட் சேலரி மாதம் வந்து ஈவினிங், அதாவது மாத கடைசியில் ஒரு ஐநூறுரூவா யாராவது மாத சம்பளம் எவ்வளோ வாங்கினாலும் அதுதான் தோணும். வாங்கினா ஒரு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு தோணும் போது ஒரு நாள் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டேன், ஐயோ என்கிட்டயும் இல்லையே அப்படின்னா. அப்புறம் இவ எடுத்து வந்து ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா என்ன அப்படின்னு, இந்த மாதிரி பக்கத்தில் கோயில் இருக்குது, அங்கே நிறைய பேர் பூ கட்டினாங்க, நான் போய் ஃபாஸ்ட்டாக பூ கட்டுவா, நல்லா சமைப்பா, ஃபாஸ்ட்டாக பூ கட்டுவா, அதனால் இந்த வாரம் வந்தில் ஐநூறுரூவா, இந்த ஐநூறுரூவாயை வச்சுக்கோங்க மேனேஜ் பண்ணிக்கலான்னு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நீ வேலைக்கு போ, அப்போ வந்து நான் இங்கே வேலை தேடிட்டே இருந்தேன், நீ வேலைக்கு போகிறத விட டெஃபினட்டாக உனக்கு பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அப்புறம் லேடிஸ் ஹாஸ்டல் அவளே சொன்ன அந்த மாதிரி நம்ம ஏரியாவில் நிறைய இருக்குது, நான் வைக்கிறேன். சரி ஓகே வை பரவாயில்ல, நஷ்டமானாலும் பரவாயில்ல, என்னன்னாலும் நான் மேனேஜ் பண்ணிக்கலாம், நான் சப்போர்ட் பண்ணுறேன் சொல்லி அப்படி. அப்புறம் அவங்க ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்தோடனே அது அங்கே நம்ம ஹாஸ்டலுக்கு வர்ற பசங்களாம் இவங்களுடைய அப்ரோச் எல்லாம் பிடிச்சி அது கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. அதுவும் அதுவும் ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க.
வார்த்தைகளே இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான தம்பதிகள் தான் yuvarani bhagyaraj. இவங்க கிட்ட பேசினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இந்த குழந்தை அதிர்ஷ்டலட்சுமி அது கண்டிப்பாக அவளோட உடம்பு தேறி எல்லாரோட ப்ரேயர்னாலையும் நல்லா வரணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வேண்டிப்போம். உங்களோட சமூக சேவை இன்னும் மேலும் வளர வாழ்த்துக்கள்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
விசாரணை கூட்டு வந்து கொலை பண்றதுக்கு.
யாரையா சொல்லுது? எவன்டா சொல்லுது?